வரலொட்டி ரெங்கசாமி அவர்களின் 10 பைசா ஸ்கீம். அந்த செல்போன் கம்பெனி ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருந்தது. தனக்கு ரொம்ப வேண்டியவர்கள் யாருடைய நம்பரையாவது பதிவு செய்து கொண்டால் அவருடன் பேச நிமிடத்துக்கு 10 பைசா மட்டுமே சார்ஜ். இந்த திட்டத்தில் யார் என்னுடைய செல் நம்பரை பதிவு செய்து கொள்ளப் போகிறார்கள்? என் நண்பன் குமாரை கேட்டேன். திருச்சியில் உள்ள தன் நண்பன் ஒருவனின் நம்பரை பதிவு செய்திருப்பதாக சொன்னான். என் மனைவியை கேட்டேன். தன் தோழி சினேகாவின் நம்பரை பதிந்திருப்பதாக சொன்னாள். என் மகனை கேட்டேன். தன் காலேஜ்மேட் ஒருவரின் நம்பரை பதிந்திருப்பதாக சொன்னான். ச்ச, என் நம்பரை பதிந்து கொள்ள யாருக்குமே தோன்றவில்லையே. யோசித்து கொண்டிருக்கும் போதே என் செல்போன் சினுங்கியது. வாசு, செல்போன் கம்பெனியில் 10 பைசா ஸ்கீம் வந்திருக்கு தெரியும்ல? உடனே உன் நம்பரை பதிஞ்சு வச்சுட்டேன். அம்மாவும் நானும் உன்கிட்ட அடிக்கடி ரொம்ப நேரம் பேசிக்கிடலாம் பாரு என்றார் என் அப்பா கும்பகோணத்திலிருந்து. வரலொட்டி.